ராமருடைய அவதாரத்தையும் அவரின் பெருமைகளையும் போற்றும் கதையை ராமாயணம் ஆகும். வால்மீகி, கம்பர் என பலரும் பல விதங்களில் ராமாயண காவியத்தை எழுதியிருக்காங்க. இது பல கிளை கதைகளை கொண்டதாகும். இதை அனைத்துமே நீதியையும் ராமரின் மகிமையை உலகிற்கு எடுத்து சொல்லவும் இருக்கும். ராமாயண கதாபாத்திரங்கள் ஒவ்வொன்றுக்கும் பின்னாலும் ஒரு கதை இருக்கும். அதே போல ராமநாமத்தின் மகிமை எப்படிப்பட்டது என உலகிற்கு உணர்த்தும் பல சம்பவங்கள் ராமாயணத்தில் இருக்கு. ராமரை விடவும் ராமநாமம் எப்படி உயர்வானது என சொல்லப்படுகிறது என்பதற்கு உதாரணமாக அமைந்த கதையை இங்கே பார்க்கலாம். ராமநாமத்தின் மகிமையை பார்த்து ராமரே அசந்து போன தருணம் இதுதான். அதாவது ஸ்ரீ ராமரை விடவும் அவரை போற்றும் ராமநாமத்திற்கே மகிமை அதிகம் என சொல்லுவாங்க. அதே போல ராம பக்தரான அனுமனும் தன்னை வணங்குபவர்களை விடவும் ராமநாமம் ஜபிப்பவர்களுக்கு கூப்பிடாமலே ஓடி வந்து அருளை வாரி வழங்குவாரு. ராமநாமம் ஒலிக்கும் இடத்துல தான் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக கிடைப்பதற்கு அரிய வைகுண்ட பதவியை மகாவிஷ்ணுவே தருவதா சொல்லியும் வரம் மறுத்தாரு நம்ம அனுமன். ஸ்ரீ ராமஜெயம் எழுதினாலே உச்சரித்தாலோ எப்படிப்பட்ட கஷ்டமானாலும் தீர்ந்துவிடும், பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பார்கள். ராமநாமம் உச்சரிக்கப்படும் இடத்தில் கண்டிப்பா ஹனுமனுக்கு ஒரு ஆசனம் அமைத்திருப்பாங்க. பக்தி சிரத்தையோடு ராமநாமம் பாராயணம் செய்யப்படும் இடத்திற்கு அனுமன் இப்போதும் வந்து அமர்ந்து ராமநாமத்தை கேட்பார் என்பது ஐதீகம். ஆனாலும் ராமநாமத்திற்கு அத்தனை மதிப்பா என பல சந்தேகங்களுடன் கேள்வி எழுப்புவதுண்டு. அவர்களின் கேள்விகளுக்கு ராமாயணத்தில் நடந்த ஒரு சம்பவமே பதிலாக இருக்கும். ராவணன் சீதையை கடத்தி சென்ற பிறகு அனுமனுடன் போர் புரிந்து சீதையை மீட்க வேண்டும். இதற்காக வானர படைகள் உள்ளிட்ட ராமரின் படைகள் இலங்கையை அடைய வேண்டும். இதற்காக சேது பாலம் அமைக்கும் பணி மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. அனுமன் தலைமையிலான அத்தனை வாகனங்களும் தங்கள் சக்திக்கு ஏற்றவாறு தலையில் ஒவ்வொரு கல்லாக தூக்கிச் சென்று கடலுக்குள் போட்டன. ராமநாமம் சொல்லியபடியே வானர சேனைகள் ராமநாமம் எழுதப்பட்ட கல்லினை கடலுக்குள் போட்டு கொண்டிருந்தன. சொல்லி வைத்தது போல் வானரங்கள் தூக்கி போட்ட ஒவ்வொரு கல்லும் ஒன்றின் மீது ஒன்று சரியாக அமர்ந்தன. பாலம் அமைக்கும் பணியை கவனித்தபடி அனைவருக்கும் அருள் செய்து கொண்டிருந்தார் ராமரும் லக்ஷ்மணரும். வானரங்கள் கல்லை தூக்கி கொண்டு கடலுக்குள் போடுவதையும் அவைகள் சரியாக பொருந்தியிருப்பதையும் கண்டு ஆச்சரியப்பட்ட ராமருக்கு தாமும் அதுபோல் கல்லை எடுத்து போட்டு பாலம் அமைக்கும் பணியில் பங்கேற்க வேண்டும் என்று ஆசை தோன்றியது. இதனால் ஒரு கல்லை எடுத்து வந்து கடலில் தூக்கி போட்டால் அது தண்ணீரில் அடித்துச் சென்றது. மீண்டும் ஒரு கல்லை போட்டார், அதுவும் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் மனம் வருந்திய ராமர், என்னது இது ஆச்சரியம்? இந்த வானரங்கள் போடும் கற்கள் சரியாக சென்று அமர்கின்றன, நாம் போடும் கற்கள் தண்ணீரோடு போய்விடுகின்றனவே என குழம்பினார். ராமரின் இந்த செயலை கவனித்துக் கொண்டிருந்த அனுமன் ராமனின் அருகில் வந்தார். பார்த்தாயா அனுமா, இந்த வானரங்கள் அளவிற்கு கூட என்னால் கல்லை போட முடியவில்லை. ஒரு கல்லை கூட சரியாக போடத் தெரியாத என்னை நினைத்தாலே எனக்கே வெட்கமாக இருக்கிறது என வருத்தமாக தெரிவித்தார் ராமர். அதற்கு அடக்கத்துடன் பதிலளித்த அனுமன், பிரபு, இதில் உங்களுடைய தவறு ஏதும் இல்லை. வானரங்கள் அனைத்தும் தங்களை நினைத்து ராமநாமத்தை ஜபித்தபடி கற்களை கடலில் போட்டன. அதனால் ராமநாமத்தின் மகிமையால் அந்த பணி வெற்றியாக நடந்தது. ஆனால் தாங்கள் ராமராக இருந்தாலும் ராமநாமம் சொல்லாமல் போட்டதால் அந்த கற்களை சரியாக பொருத்தவில்லை என்று அவர் சொன்னார். இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரிஞ்சது? ராமராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ராமநாமத்திற்கு எவ்வளவு மகிமை என்று நமக்கு தெரிந்தது. நீங்களும் ராமரை விட ராமநாமமே சிறந்தது என்று தெரிந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் இனிய நல்லது அனைத்தும் நடக்கட்டும். ராமநாமத்தை பாராயணம் செய்யுங்கள், படியுங்கள், ராமரின் முன் சொல்லுங்கள். அனைவருக்கும் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.